வேளாண்மை பண்ணாங்க. அப்பெல்லாம் ஏராளமான நிலம் வந்து வேளாண்மைக்கு கிடந்தது. அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுல வேளாண்மையை ஒரு குறுநில விவசாயி மாதிரி இருந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது இந்த நிலைமை வந்து வட தமிழ்நாட்டுல தான். தென் தமிழ்நாட்டுல அந்த பள்ளர்கள்னு சொல்றவன் பாண்டியனுடைய பரம்பரை. இது முழுக்க முழுக்க அவர்கள் வேளாளர்கள். அது இன்னும் தெளிவா சொல்லணும்னா தமிழ்நாட்டை ஆண்ட பரம்பரைன்னு ஒண்ணு சொன்னா அது பள்ளர் பரம்பரை தான்.
ம்.
இந்த ரெண்டு பேருக்கும் பேரையுமே அவங்க பிராமணர்கள் குறி வைக்கிறாங்க. அவன் வந்து செல்வத்துல பெரிய ஆளா இருக்கான், வீரத்துல பெரிய ஆளா இருக்கான், போர் செய்வதில் பெரிய ஆளா இருக்கான், அதே நேரத்துல மதிநுட்பமாகவும் இருக்கான். அது பாண்டியனுடைய மரபு. அது இது இவன் மீண்டும் வந்து நம்ம அவனுடைய ஆட்சிக்கு வந்தா நம்மள வச்சிருக்க மாட்டாங்கிற ஒரு அச்சம் வந்து பள்ளர்கள் மேல அவனுக்கு இருக்கு.